ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. இறைவனுடன் நீங்கள் பேசுவது எப்படி? ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இறைவனுடன் ஒன்றுதல் இறைவனுடைய சக்தியுடன் ஒன்றுதலாகும். இறுதி கருத்தின்படி மனிதனுக்கு எல்லா சக்தியும் உண்டு. இறைவனின் உணர்வு நிலையுடன் உங்கள் உணர்வு நிலை ஒன்றானால் நீங்கள் எதை மாற்ற விரும்பினாலும் மாற்ற முடியும். மோட்டார் வாகனத்தின் பாகங்களை தேவைக்கேற்றபடி வேறு பாகங்களை கொண்டு மாற்றிக்கொள்ளவோ அல்லது புதுப்பிக்கவோ முடியும். ஆனால் ஸ்தூல சரீரத்தில் அதை போன்ற ஒரு மாற்றத்தை நிகழ செய்வது மிகவும் சிக்கலானதாகும். எல்லா செயல்களையும் கட்டுப்படுத்தும் மனம்தான் அடிப்படையான காரணியாகும். ஒருவன் மனதை முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டால் அவனுடைய சரீர செல்களையும் பாகங்களையும் எத்தனை தடவை விரும்பினாலும் நினைத்தவுடன் மாற்றிக்கொள்ளவோ அல்லது புதுப்பிக்கவோ முடியும். உதாரணமாக, அவன் ஒரு எண்ணத்தின் மூலமே அணுக்களை மாற்றி ஒரு முழு புது பல்வரிசையையே உண்டாக்க முடியும். ஒருவன் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைந்தால் சட பொருள்களின் மீது முழுமையான ஆதிக்கம் உண்டாகிறது. இறைவன் பரமாத்மா ஆவான். அருவமான அவன் கண்ணுக்கு புலப்படாதவன். ஆனால் இந்த ஸ்தூல உலகை அவன் படைத்த பொழுது அவன் பரமபிதாவானான். படைப்பவன் என்ற பாகத்தை ஏற்றவுடன் அவன் கண்ணுக்கு புலப்பட்டவன் ஆனான். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இறைவனின் சரீரம்தான். பூமியின் வடிவத்தில் அவனுக்கு நேர் மற்றும் எதிர்பக்கம் வடக்கு மற்றும் தெற்கு துருவங்கள் உண்டு. நட்சத்திரங்கள் அவனுடைய கண்கள், புல்களும் மரங்களும் அவனுடைய கேசம் மற்றும் நதிகள் அவனுடைய இரத்த ஓட்டமாகும். சமுத்திரத்தின் இரைச்சல், வானம்பாடியின் கானம், பிறந்த குழந்தையின் அழுகுரல் மற்றும் படைப்பின் பிற ஒலிகள் எல்லாம் அவனுடைய குரலாகும். இதுதான் உருவம் கொண்டுள்ள இறைவன். எல்லா இதயங்களுக்கும் பின்னால் ஒலிக்கும் இதய துடிப்பு அவனுடைய துடிக்கும் பிரபஞ்ச சக்தி ஆகும். மனித இனத்தின் 260 கோடி பாதங்களில் அவன் நடக்கிறான். அவன் எல்லா கைகளின் மூலமாகவும் வேலை செய்கிறான். ஒரே இறை உணர்வுதான் எல்லா மூளைகளின் மூலமாகவும் வெளிப்படுகிறது. எப்படி சரியான சுற்றுப்பாதையில் நட்சத்திரங்கள் சமநிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றனவோ அதே மாதிரியாக இறைவனின் கவர்ச்சி மற்றும் விலக்கல் நியதியினால் மனித சரீரத்தின் செல்கள் ஒன்றையொன்று இணக்கமாக பற்றி கொண்டு உள்ளன. எங்கும் வியாபித்துள்ள இறைவன் எப்பொழுதும் செயலில் ஈடுபட்டுள்ளான். ஏதாவது ஒரு வகையில் ஜீவன் இல்லாத இடம் எங்குமே இல்லை. இறைவன் எல்லையில்லாத தாராளத்துடன் இடைவிடாமல் நிலையற்ற வடிவங்களை அவனுடைய பிரபஞ்ச சக்தியின் முடிவற்ற ரூபங்களை வெளிப்படுத்துகிறான். படைக்கும் பொழுது பரமாத்மாவின் மனதில் ஒரு குறிப்பிட்ட கருத்து அல்லது திட்ட அமைப்பு இருந்தது. முதலில் அவன் முழு பிரபஞ்சத்தையும் வெளியாக்கினான். பிறகு மனிதனை படைத்தான். கோள்களின் அமைப்பால் ஆன ஸ்தூல சரீரத்தை தனக்காக வடிவமைத்துக் கொண்டதில் இறைவன் வெளிப்படுத்திய மூன்று தன்மைகள் பிரபஞ்ச உணர்வு நிலை, பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச திரள் அல்லது சடப்பொருள். இம்மூன்று முறையே மனிதனுடைய எண்ணம் அல்லது காரண சரீரம், சூட்சும அல்லது ஆற்றல் சரீரம் மற்றும் ஸ்தூல சரீரத்தை ஒப்பிட்டு இருக்கின்றன. இவைகளுக்கு பின் உள்ள ஆத்மா அல்லது உயிர்தான் பிரம்மம் ஆகும். பிரம்மம் பேரண்ட மேக்ரோகாஸ்மிக் அளவில் பிரபஞ்ச உணர்வு நிலையாகும். பிரபஞ்ச சக்தியாகவும் பேரண்டங்களின் சரீரமாகவும் வெளிப்படுகிறது. சிறு பிண்ட அளவில் மைக்ரோகாஸ்மிக் மனித உணர்வு நிலையாகவும் மனித சக்தியாகவும் மனித சரீரமாகவும் வெளிப்படுகிறது. எனவே மனிதன் உண்மையாகவே இறைவனின் பிரதிபிம்பமாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை மறுபடியும் பார்க்கிறோம். இறைவன் அலை அதிர்வுகளின் மூலமாக பேசுகிறான். இறைவன் நமக்கு நிச்சயமாக ஸ்தூல வடிவில் தோன்றலாம். உங்கள் கற்பனைக்கு எட்டாதபடி உருவமானவர். உங்களைப் போலவே அவர் நிஜமானவர் மற்றும் உண்மையானவர். இதைத்தான் நான் இன்று உங்களுக்கு கூற விரும்புகிறேன். இறைவன் நமக்கு எப்பொழுதும் பதிலளித்துக் கொண்டுதான் இருக்கிறான். அவனுடைய எண்ண அதிர்வுகள் தொடர்ந்து அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இதற்கு சக்தி தேவை. சக்தி ஒளியாக வெளிப்படுகிறது. இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் உள்ளது. இறைவன் உணர்வு மயமானவன். இறைவன் தான் சக்தி. பேசுதல் என்றால் அலை அதிர்வடைதல் ஆகும். அவனுடைய பிரபஞ்ச சக்தியின் அலை அதிர்வின் மூலமாக அவன் எல்லா நேரத்திலும் பேசிக்கொண்டே இருக்கிறான். அவன் படைப்பின் அன்னையாக ஆகி தானாகவே நிலமாக, நீராக, நெருப்பாக, காற்றாக மற்றும் ஆகாயமாக உருவெடுத்துக் கொள்கிறான். கண்களுக்கு புலப்படாத அன்னையானவள் கண்களுக்கு புலப்படும்படி வடிவங்களாக மலர்கள், மலைகள், சமுத்திரங்கள் மற்றும் நட்சத்திரங்களில் தொடர்ந்து தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறாள். சடப்பொருள் என்பது என்ன? அது இறைவனுடைய பிரபஞ்ச சக்தியின் அலையதிர்வின் ஒரு குறிப்பிட்ட வீதம் தவிர வேறு ஒன்றும் இல்லை. பிரபஞ்சத்தில் எந்த வடிவமும் உண்மையாக திடப்பொருளாக இல்லை. அவ்வாறு தோற்றமளிப்பதானது அவனுடைய சக்தியின் நெருக்கமாக அல்லது ஸ்தூலமாக அமைக்கப்பட்ட அலை அதிர்வுதான். இறைவன் நம்முடன் அலை அதிர்வுகள் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறான். ஆனால் அவனுடன் நேரடியாக தொடர்பு கொள்வது எப்படி என்பதுதான் வினா. எல்லாவற்றையும் விட மிக கடினமான காரியம் இதுதான், இறைவனுடன் பேசுவது. நீங்கள் ஒரு மலையுடன் பேசினால் அது பதிலளிக்காது. லூதர் பர்பங்க் செய்தது போல மலர்களுடன் பேசினால் அவற்றில் சிறிது மறுமொழி இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். மேலும் மற்றவர்களுடன் நாம் நிச்சயமாக பேச முடியும். மலர்களையோ அல்லது மனிதர்களையோ விட இருக்கும் திறனில் இறைவன் குறைந்தவனா? பின் ஏன் நம்மை அவனுடன் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க செய்கிறான்? ஆனால் நமக்கு பதிலளிக்க தவறுகிறான். அப்படித்தான் தோன்றுகிறது அல்லவா? ஆனால் பிரச்சனை அவனிடமில்லை, நம்மிடம்தான் உள்ளது. நம்முடைய உள்ளுணர்வு என்னும் தொலைபேசி அமைப்பு சீர்குலைந்து விட்டது. இறைவன் நம்மை அழைக்கிறான், நம்முடன் பேசுகிறான். ஆனால் நாம் தான் அவன் குரலை கேட்பதில்லை.
பிரபஞ்ச அலை அதிர்வு எல்லா மொழிகளிலும் பேசுகிறது. ஆனால் மகான்கள் அவனது குரலை கேட்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு மகான் எப்பொழுது பிரார்த்தனை செய்தாலும் இறைவனின் பதிலளிக்கும் குரல் விண்ணிலிருந்து வருவது போல் தோன்றும். பேசுவதற்காக வேண்டி இறைவனுக்கு ஒரு தொண்டை தேவையில்லை. நீங்கள் மிகவும் திடமாக பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையின் அலை அதிர்வுகள் உடனே அதிர்வலை பதிலை பெற்றுத்தரும். நீங்கள் கேட்டு பழகி இருக்கும் எந்த மொழியிலும் அது வெளிப்படும். நீங்கள் ஜெர்மன் மொழியில் பிரார்த்தித்தால் ஜெர்மன் மொழியிலேயே நீங்கள் பதிலை கேட்பீர்கள். நீங்கள் ஆங்கிலத்தில் பேசினால் பதிலை நீங்கள் ஆங்கிலத்தில் கேட்பீர்கள். பல வகையான மொழிகளின் அலை அதிர்வுகள் பிரபஞ்ச அலை அதிர்வில்தான் ஆரம்பமாகின்றன. இறைவன் பிரபஞ்ச அலை அதிர்வாக இருப்பதால் எல்லா மொழிகளும் தெரிந்தவர். மொழி என்பது என்ன? அது ஒரு விதமான அதிர்வலை. அதிர்வலை என்பது என்ன? அது ஒரு விதமான சக்தி. சக்தி என்பது என்ன? அது ஒரு விதமான எண்ணம். இறைவன் நம்முடைய எல்லா பிரார்த்தனைகளையும் கேட்டாலும் அவன் எல்லா சமயத்திலும் மறுமொழி கூறுவதில்லை. நம் நிலைமை எதை போன்றது என்றால் தன் தாயாரை கூப்பிடும் ஒரு குழந்தையை போன்றது. ஆனால் தாயார் வர வேண்டியது அவசியம் என்று நினைப்பதில்லை. அவள் குழந்தையை அமைதிப்படுத்த அவனுக்கு விளையாட்டு பொருளை அனுப்புகிறாள். ஆனால் தாயாரின் இருப்பை தவிர வேறு எதனாலும் அந்த குழந்தை அமைதி அடைய மறுக்கும் பொழுது அவள் வருகிறாள். நீங்கள் கடவுளை அறிய விரும்பினால் தாயார் வரும் வரை அழுகின்ற அடம்பிடிக்கும் குழந்தையைப் போல இருக்க வேண்டும். நீங்கள் அவளுக்காக அழுவதை நிறுத்தாமல் இருக்க உங்கள் மனதில் உறுதி கொண்டால் தெய்வத்தாய் உங்களுடன் பேசுவாள். நீங்கள் உங்கள் அழுகைகளில் பிடிவாதமாக இருந்தால் அவள் தன்னுடைய படைப்பு என்னும் வீட்டு வேலையில் எவ்வளவு ஈடுபட்டிருந்தாலும் அவள் பேசித்தான் தீர வேண்டும். ஒரு பக்தன் ஒரு கணம் கூட தடைப்படாமல் தீவிர பக்தியுடன் ஒரு இரவு மற்றும் ஒரு பகல் இறைவனுடன் பேசினால் அவன் பதிலளிப்பான் என்று இந்து சாஸ்திரங்கள் நமக்கு கூறுகின்றன. ஆனால் யார் அப்படி செய்கிறார்கள்? ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு முக்கியமான நிகழ்ச்சிகள் இறைவனிடமிருந்து உங்களை தூரத்திலேயே நிறுத்தும் பிசாசு இருக்கின்றன. நீங்கள் வெறுமனே சிறிது பிரார்த்தனை செய்துவிட்டு பின்பு வேறு ஏதாவது விஷயத்தை பற்றி எண்ண ஆரம்பித்து விட்டாலும், அல்லது பரம பிதாவே நான் உங்களை அழைக்கிறேன், ஆனால் எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருகிறது, ஓம் சாந்தி என்று பிரார்த்தனை செய்தாலும் இறைவன் வரமாட்டான். தூய அன்புடன் இறைவிடாமல் பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு அன்பன் தன்னுடைய அன்பை இயந்திர கதியில் வலியுறுத்தும் பொழுது அவனுடைய வார்த்தைகள் உண்மையல்ல என்று அவனது அன்பிற்குரியவள் அறிவாள். அவன் இதயத்தில் உண்மையில் என்ன இருக்கிறது என்பதை அவள் கேட்கிறாள். அதேபோல் இறைவனின் பக்தர்கள் அவனிடம் பிரார்த்திக்கும் பொழுது அவர்களுடைய இதயங்களும் மனங்களும் பக்தியின்றி வறண்டு உள்ளனவா என்பதையும், அவர்களுடைய எண்ணங்கள் கட்டுக்கடங்காது எங்கும் அலைப்பாய்கின்றனவா என்பதையும் அவன் அறிவான். அரைகுறை அழைப்புகளுக்கு அவன் செவி சாய்க்க மாட்டான். ஆனால் இரவு பகலாக எந்த பக்தர்கள் அதிதீவிரமான பிரார்த்தனையுடன் அவனுடன் பேசுகிறார்களோ அவர்களுக்கு அவன் தோன்றுகிறான். அவ்வாறான பக்தர்களிடம் அவன் தவறாமல் வருகிறான். மிக உயர்ந்ததை இறைவனை விட குறைந்த எதனாலும் திருப்தி அடையாதீர்கள். சிறிய பொருட்களை தேடுவதில் நேரத்தை செலவழிக்க வேண்டாம். இறைவனையே மிக உயர்ந்த பரிசாக பெறுவதை விட அவனிடமிருந்து மற்ற பரிசுகள் பெறுவது இயல்பாகவே சுலபமானது. ஆனால் மிக உயர்ந்ததை விட குறைந்த எதனாலும் திருப்தி அடையாதீர்கள். இறைவனிடமிருந்து எனக்கு வந்த பரிசு பொருட்களை பற்றி அவற்றிற்கு பின் கொடுப்பவனாகிய அவனை நான் காண்பதை தவிர நான் அக்கறை காட்டியதில்லை. என் விருப்பங்கள் அனைத்தும் ஏன் நிறைவேற்றப்படுகின்றன? ஏனெனில் நான் ஆழ்ந்து செல்கிறேன். நான் நேரடியாக இறைவனிடம் செல்கிறேன். படைப்பின் ஒவ்வொரு அம்சத்திலும் நான் இறைவனை பார்க்கிறேன். இறைவன் நம் பிதா. இறைவன் மிக நெருக்கமானவர்களை விடவும் நெருக்கமானவன், மிக பிரியமானவர்களையும் விட பிரியமானவன், மற்ற எவரையும் விட மிகவும் நிஜமானவன். அறியப்படாததும் அறியப்படுவதுமாகிய இரண்டும் இறைவனே. இறைவன் உங்களுக்காக அழுகிறான். நீங்கள் அவனிடமே திரும்பி வர வேண்டும் என அவன் விரும்புகிறான். அது உங்கள் பிறப்புரிமை. என்றாவது ஒரு நாள் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போயே ஆக வேண்டும். இது உங்களுக்கு நிரந்தரமான இடம் இல்லை. உலக வாழ்க்கையானது ஒரு பள்ளிக்கூடம் மட்டுமே. இங்கே நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை காண்பதற்காக இறைவன் நம்மை இங்கே அனுப்பியிருக்கிறான். அவ்வளவுதான். இறைவன் தன்னை வெளிப்படுத்துவதற்கு முன்பு அவன் தெரிந்து கொள்ள விரும்புவது, நாம் உலகத்தின் பகட்டான புகழை விரும்புகிறோமா அல்லது இவ்வாறு கூறுவதற்கு வேண்டிய ஞானத்தை பெற்றுவிட்டோமா? இறைவா, நான் இவை எல்லாவற்றையும் கடந்துவிட்டேன். நான் உங்களுடன் மட்டும்தான் பேச விரும்புகிறேன். எனக்கு உண்மையிலேயே சொந்தமானது எல்லாமே நீங்கள்தான் என்று எனக்கு தெரியும். எல்லோரும் சென்றுவிட்ட பொழுதும் நீங்கள் என்னுடன் இருப்பீர்கள். மனிதர்கள் திருமணத்திலும் செல்வத்திலும் கொடியிலும் மற்றும் பிறவற்றிலும் இன்பத்தை தேடுகிறார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்கள் விதிவசப்பட்ட கைப்பொம்மைகள். ஒருமுறை இந்த ஞானம் வந்துவிட்டால் ஒருவன் வாழ்க்கையின் உண்மையான காரணத்தை அறிகிறான். மேலும் இயல்பாகவே இறைவனை தேட ஆரம்பிக்கிறான். நாம் இழந்த தெய்வீக பரம்பரை சொத்தை உரிமை கோர வேண்டும். ஒருவன் எவ்வளவு சுயநலமில்லாமல் இருக்கிறானோ, மற்றவர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி அளிக்க முயல்கிறானோ, அந்த அளவிற்கு அதிகமாக அவன் இறைவனை பற்றி நினைப்பான். மேலும் உலக நோக்கங்கள் மற்றும் மனித ஆசா பாசங்களை பற்றி ஒருவன் எவ்வளவு அதிகம் நினைக்கின்றானோ அவ்வளவு தூரத்திற்கு அவனுடைய ஆத்ம ஆனந்தம் அவனிடத்திலிருந்து பின்னடைந்து விடும். புலன்களின் சகதியில் உழன்று ஒவ்வொரு திருப்பத்திலும் துன்பங்களால் நசுக்கப்படுவதற்காக நாம் இங்கே உலகத்தில் அனுப்பப்படவில்லை. உலகத்தை சார்ந்துள்ளது எதுவும் தீயது. ஏனெனில் அது ஆத்மாவின் பேரின்பத்தை வெளிப்படுத்தாமல் அடக்குகிறது.
இறைவனை பற்றிய எண்ணங்களில் மனதை ஆழ்த்துவதில் பேரானந்தம் கிடைக்கிறது. ஆனந்தத்தை ஏன் தள்ளி போடுகிறீர்கள்? ஏன் நீங்கள் முன்கூட்டியே சிந்திக்க கூடாது? ஏன் நீங்கள் தேவையற்றவற்றை மிக முக்கியமானதாக கருதுகிறீர்கள்? அநேகர் காலை உணவு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு, வேலை, சமூக பணிகள் மற்றும் இம்மாதிரியானவற்றில் தான் கருத்தை செலுத்துகின்றனர். உங்கள் வாழ்க்கையை மிகவும் எளிமையாக்கி உங்கள் முழு மனதையும் இறைவன் மீது செலுத்துங்கள். இந்த உலகமானது இறைவனிடம் திரும்பி செல்வதற்கு தயார் செய்து கொள்வதற்கான இடமாகும். இறைவனுடைய பரிசுகளை விட நாம் இறைவனை அதிகம் நேசிக்கிறோமா என்று இறைவன் தெரிந்து கொள்ள விரும்புகிறான். அவனே பிதா மற்றும் நாம் அனைவரும் அவனுடைய குழந்தைகள். நம்முடைய அன்பை பெற அவனுக்கு உரிமை இருக்கிறது மற்றும் அவனுடைய அன்பை பெற நமக்கும் உரிமை இருக்கிறது. நாம் இறைவனை புறக்கணிப்பதால் தான் நம் தொல்லைகள் உண்டாகின்றன. ஆனால் அவன் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறான். நம் எல்லோருக்கும் இறைவன் இன்னும் கொஞ்சம் அறிவை கொடுத்திருக்கலாமே என்று மட்டுமே நான் விரும்புகிறேன். இறைவனை ஒதுக்கிவிடுவதற்கும் அல்லது அவனை ஒப்புக்கொள்வதற்கும் நமக்கு சுதந்திரம் உண்டு. ஆனால் இங்கே நாம் கொஞ்சம் பணத்திற்காகவும் கொஞ்சம் மகிழ்ச்சிக்காகவும் கொஞ்சம் அன்பிற்காகவும் திரும்ப திரும்ப பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். என்றைக்காவது ஒரு நாள் உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டே ஆக வேண்டிய பொருட்களை ஏன் நீங்கள் வேண்டுகிறீர்கள்? எத்தனை காலம்தான் நீங்கள் பணம், நோய் மற்றும் இன்னல்களினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பீர்கள்? இறவாமையையும் இறைவனுடைய சாம்ராஜ்யத்தையும் பற்றி கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு உண்மையிலேயே தேவையானது. தொடரும். ஓம்.